Hi, this is Tamilarasan. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு வெப் சீரிஸை பற்றி பேச போகிறோம். நான் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெப் சீரிஸ்லாம் பார்க்க மாட்டேன். அதிகமாக படங்கள் பார்ப்பேன். படங்கள் குறித்து நிறைய விவாதிப்பேன், பசங்க டிஸ்கஸ் பண்ணுவேன். அஹ் சமீப காலங்களில் ஒரு வெப் சீரிஸ் வந்துட்டு பயங்கரமாக பேசு பொருளாச்சு. அதுவும் தமிழ் வெப் சீரிஸ். நான் வந்து பெரும்பாலும் வந்துட்டு இந்த ஆங்கில வெப் சீரிஸோ இல்லை ஆங்கில படங்களோ பார்க்கக்கூடிய பழக்கமே கிடையாது. நான் பார்க்குறது எப்பயும் தமிழ் அண்டு மலையாளம் லாங்குவேஜ் வரக்கூடிய அஹ், இந்த க்ரியேட்டிவிட்டிஸ் மட்டும்தான். அது வந்து இந்த ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து வெப் சீரிஸாக இருக்கட்டும் பார்ப்பேன். அது வெப் சீரிஸ் மேலே எனக்கு பெருசாக நாட்டம் கிடையாது. தமிழில் அதுவும் ஹாட் ஸ்டாரில் வெளியாகி பயங்கரமாக சக்கப்போடு போடக்கூடிய ஒரு வெப் சீரிஸ் வந்துட்டு என்னுடைய பார்வைக்கு வந்துச்சு. அதுவும் ரீல்ஸ்லாம் பார்க்கும்பொழுது என்னடா அது டைலாக்ஸ்லாம் நல்லா இருக்கே, இந்த சீன்ஸ்லாம் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்களே அப்படின்னு பார்க்குறப்ப தான் எனக்கு இந்த சீரீஸை பார்த்தா என்ன அப்படின்னு தோணுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சீரீஸ் உள்ள பார்க்குறதுக்காக போனேன். போயிட்டு கிட்டத்தட்ட அடிக்ட் ஆகிட்டேன்னு சொல்லிடலாம். தீபாவளிக்கு அந்த சீரியஸ்க்குள்ளே என்ட்ரான நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அந்த ஒன் மந்த் ஸ்ட்ரெச்சுக்குள்ளே இரநூறு எபிசோட் பார்த்து முடிச்சிட்டேன். டோட்டலாக ரெண்டு சீசனை முடிச்சிருக்கிறேன். ஒரு சீசனுக்கு நூறு எபிசோடு, ரெண்டு சீசனுக்கு இரநூறு எபிசோடுன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நாலு எபிசோடு, அஞ்சு எபிசோடு, பத்து எபிசோட்லாம் போயிருக்கு. சில நேரங்களில் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் அஹ், பத்து எபிசோட்லாம் யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு எபிசோடும் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம், இருபத்தி ரெண்டு நிமிஷம் இருக்கும். அப்படியாக டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஃபுல்லாக உட்காந்து பார்த்து தள்ளிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு எபிசோடுக்கும் அந்த எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு அந்த சீரியஸ். அந்த சீரியஸ் என்னன்னு நான் சொல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடி இவ்வளோ இன்ட்ரோ கொடுத்துட்டேன். அந்த சீரிஸோட பேர் வந்து Lub Dub, that means heartbeat. அந்த சீரிஸோட பேர் வந்துட்டு ஹார்ட் பீட். அதுதான் என்ன சமீபத்தில் அட்ராக்ட் பண்ண ஒரு வெப் சீரியஸ்ன்னு சொல்லலாம். அப்படி என்னையா இருக்குது அந்த வெப் சீரிஸில் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே இருக்குங்க. காமெடி இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, எமோஷன் இருக்குது, ட்ராமா இருக்குது. ஒரு கமர்ஷியல் வேல்யூ ஒரு படத்துக்குள்ளே என்னெல்லாம் இருக்குமோ அது வந்து ஒரு வெப் சீரிஸ்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும். என்ன கரு அப்படி என்ன கதை கரு அப்படின்னாக்கா ஒன்றுமே இல்லைங்க. ஒரு ஆர்ஃபனேஜில் இருக்கக்கூடிய ஒரு சைல்டு, அந்த சைல்டு வந்து தன்னுடைய மூலம் என்ன, தன்னுடைய அப்பா யார், தன்னுடைய அம்மா யார், தான் ஏன் வந்து ஆர்ஃபனேஜில் விடப்பட்டேன் அப்படிங்கிறத தேடி போகிறது தான் அந்த கதை. அப்படி தேடி போய் தன்னுடைய அப்பா யார் அம்மா யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ கண்டுபிடிக்கும் போது தன்னுடைய அம்மாவால் அவங்க ஏற்றுக்கப்பட்டாங்களா, தன்னுடைய அப்பாவால் ஏற்றுக்கப்பட்டாங்களா, அவங்க எப்போ தன்னுடைய அம்மாவை கண்டுபிடிச்சாங்க, அம்மாவை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து வேற ஒரு வாழ்க்கையில் இருக்கிறாங்க, வேற ஒரு குடும்பத்தோடு ரொம்ப அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களால ஏற்றுக்க முடியல. அந்த தவிப்பு இருக்குல்ல, அந்த தவிப்புலாம் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. என்னதான் அந்த பொண்ணை பிடிச்சிருந்தாலும், தன்னுடைய பொண்ணு தெரிஞ்சிருந்தாலும் கூட இந்த பொண்ணை தள்ளியே வைக்கிறது, அந்த தள்ளி வைப்பின் மூலமாக அந்த புறந்தள்ளலின் மூலமாக அந்த பொண்ணு வந்துட்டு தவிக்கிறது, நம்ம அம்மாவை பார்த்துமே அவங்கள அம்மான்னு கூப்பிட முடியலையே, ஏங்கி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்படியாக அந்த கதைக்களம் வந்து அமைச்சிருந்தாங்க. அப்போ இந்த ஏக்கங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ரீனாவுக்கு வந்து ஒரு அழகான காதல் அமையுது. அந்த காதல் தான் வந்து அர்ஜுன். அர்ஜுன் வந்து எப்படி ரீனா ரீனா கூட ட்ராவல் பண்ணுறாரு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன மாதிரியான கான்ஃப்ளிக்ஸ் வருது, எப்படி ஒன்றா சேர்றாங்க, எப்படி பிரியிறாங்க, எதனால் பிரியிறாங்க, இப்படியாக கதை நகர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு பொண்ணு வந்துட்டு அன்பை மட்டுமே பிரதானப்படுத்தி ஒரு தேடலுக்குள்ள நகரும் பொழுது யாரை தேடி வராங்க, அம்மாவினுடைய தாயினுடைய பாசத்தை தேடி வந்த ஒரு ஆர்ஃபனைஜ் சைல்டுக்கு வந்து அந்த தாயினுடைய பாசம் கிடைக்குது. அதனால பல பேருடைய அன்புக்கு ஏங்குறாங்க. அப்போ காதல் அமையுது. அந்த காதலுமே பல்வேறு கான்ஃப்ளிக்ஸ் நடுவில் சிக்கி தவிக்குது. இது போக ஒரு பெண்ணுக்கு யார் பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிநேகன். சிநேகன்னாக்கா ஒரு நண்பன். அந்த நண்பன் வந்துட்டு எந்த அளவுக்கு தோள் கொடுப்பான் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஆப்போசிட் ஜெண்டர் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அழகானது இல்லை, அது அழகாக காமிச்சிருப்பாங்க. ரீனாவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தோழன்னாக்கா அந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராக்கி. இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ். இவங்க எல்லாருமே டாக்டர்ஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ஸ்டோரிக்கு வந்துட்டு ஹார்ட் பீட்னு பேர் வச்சிருக்காங்க இந்த சீரீஸ்க்கு. ரொம்ப ரொம்ப அழகான விஷயம். இந்த ஒட்டுமொத்த கதையுமே அழகாக கேரி ஓவர் பண்ணிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ராக்கி வந்துட்டு படம் ஃபுல்லாக, ஐ மீன் அந்த சீரியஸ் ஃபுல்லாக வந்துட்டு எப்படி ரீனாவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காரு அப்படிங்கிற அந்த கேரக்டர் அமைச்சிருப்பாங்க. ஒரு அஞ்சு இன்டர்ன் டாக்டர்ஸ் போயிட்டு எப்படி வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க, எவ்வளோ கிரிட்டிகாலிட்டிஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாரும் ஈஸியாக பார்க்குறோம் டாக்டர்ஸ்லாம் வந்துட்டு நல்ல ப்ரொஃபஷன், நிறைய சம்பாதிப்பாங்க அப்படின்லாம் பார்க்குறோம் இல்லையா? ஆனால் ஒரு ஆப்ரேஷனுக்குள்ளே ஒரு ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே ஒரு டாக்டர் போகிறாருனாக்கா என்ன மாதிரியான எமோஷன்ஸ்லாம் அவர் கேரி அவுட் பண்ணுவார், எவ்வளோ உழைப்பை போடுறாங்க, எவ்வளோ நேரம் செலவிடுவாங்க ஒரு ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே. ஒரு உயிரை காப்பாற்றுறதுங்கிறது வந்துட்டு அவ்வளோ சாமானியமான விஷயம் இல்லை அப்படிங்கிறத அந்த டேரக்டர் வந்துட்டு எல்லா வகையிலையும் சொல்கிறார். டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில், மெடிக்கல் டேர்ம்ஸில் அவர் ஒரு விஷயத்தை ஒரு கதையை எடுத்திருக்கிறாரு. ஹார்ட் பீட்னு ஒரு சீரியஸ், டாக்டர்ஸை பற்றி பேச போகிறாரு. டாக்டர்ஸினுடைய லைஃப்பை எந்த அளவுக்கு அழகாக பர்சனலாக ப்ரொஃபஷனலாக பேலன்ஸ் பண்ணி காட்ட முடியும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ ப்ரொஃபஷனலாக டாக்டர்ஸ் வந்து எவ்வளோ ஃபேஸ் பண்ணுவாங்க வாழ்க்கையில். ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் வந்துட்டு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கும். அவங்க வந்துட்டு பல்வேறு பிரச்சனைகளுக்கு நடுவில் வந்துட்டு அங்கே அட்மிட் ஆவாங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு இவங்க ஒரு போராட்டம் மேற்கொள்வாங்க பாருங்க. ரொம்ப சீரியஸான கண்டிஷன் வரக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணி எட்டு மணி நேரம் போகக்கூடிய ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பல மணி நேரம் போகக்கூடிய ஆப்ரேஷன் நடுவில் அவங்க வந்துட்டு அன்ஸ்டெபிளைஸ் ஆகிறது, திருப்பி ஸ்டெபிளைஸ் ஆகிறது, இவங்க பயங்கரமான ட்ரௌமா, பயங்கரமான எமோஷன்ஸ்குள்ளே நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தான். அது ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாரு. ஏதோ ஜஸ்ட் லைக் தட்னு வெறும் ட்ராமாவாக காமிக்காமல் ஏதோ ஒரு ஸ்டோரி தானே ஈஸியாக எடுத்துக்கலாம், ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, டைலாக்ஸ் பேசுகிறாங்க அப்படின்லாம் காட்டாமல் ஒரு டாக்டர் என்ன டேர்ம்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்களோ, ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது அது எந்த ஆப்ஷன், ஹார்ட் சர்ஜரியாக இருந்தால் ஹார்ட் சர்ஜரிக்கு என்ன மாதிரியான டேர்ம்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை பேசுவாங்க ஒரு டாக்டர்ஸ் அப்படிங்கிறத அவங்க வைட்டல்ஸ்னு பேசக்கூடிய நார்மலான ஒரு விஷயமா இருந்தாலும் அதையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அது கூட எனக்கு ஆச்சரியமாக இல்லைங்க. எல்லா மெடிசனை பற்றின எல்லா புரிதலையும் ஏற்படுத்திக்கிட்டு அந்த சீரியஸில் வந்துட்டு நம்ம ஒரு டாக்டர் எப்படி பேசுவாங்களோ ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் அப்படியே கொடுக்கணுன்றதுக்காக என்னென்னமோ பேசுகிறாங்க, நமக்கு ஒன்றும் புரியல. ஒரு கேன்சர் பேஷண்ட் போனால் கீமோதெரப்பின்றாங்க, கீமோதெரப்பிக்கு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் இருக்குங்கிறத அந்த டேர்ம்ஸை வச்சு பேசுகிறாங்க அப்படின்னும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படி ஒரு டேரக்டர் ஒரு டீம் வந்துட்டு இவ்வளோ மெனக்கடல் கொடுத்து இந்த சீரீஸை எடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில இல்லாஜிக்கலான விஷயங்களாக இருந்தது. எல்லா டாக்டரும் எல்லா ஆப்ரேஷனும் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் ஒரு சின்ன இல்லாஜிக்கலாக இருந்தது. ஆக அந்த ப்ரொஃபஷனல் லைஃப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க, சின்னதாக ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா, ஒரு டாக்டர் மிஸ்டேக் பண்ணிட்டா எவ்வளோ பெரிய கில்ட் இருக்குங்கிறத அழகாக காமிச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு மிஸ்டேக்குங்கிறது ஒரு பேஷண்ட்டுடைய உயிரையே பாதிக்கக்கூடும். அது தவறுதலாக நடந்தால் கூட நமக்கு எந்த பெரிய கில்ட் இருக்கும். ஏன்னா அவங்களே வந்து ஒரு ஆபத்தான சூழலில் தான் வந்து அட்மிட் ஆவாங்க. இருந்தாலும் கூட நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டோம்னாக்கா அதனால தான் உயிர் போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு கில்ட்டுக்குள்ளே அந்த டாக்டர்ஸ் எப்படி தள்ளப்படுவாங்க அப்படிங்கிறத அழகாக காமிச்சிருப்பாங்க. ரெண்டாவது, அங்கே வரக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்துட்டு எப்படி வந்துட்டு டாக்டர்ஸை வந்துட்டு அப்ரோச் பண்ணுவாங்க, சப்போஸ் வந்து காப்பாற்றிட்டா கொண்டாடுவாங்க, காப்பாற்றுறனாக்கா என்ன மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் விளக்கியிருப்பாங்க. என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் வந்துட்டு வெ வெளியிலேருந்து வரும், அழுத்தங்கள் வரும். சப்போஸ் வந்துட்டு அவங்க வந்து ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை தண்டனைகள் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக டாக்டர் ப்ரொஃபஷனை ஈஸியாக எடுத்துக்க முடியாது, ஈஸியாக கடந்து போக முடியாதுங்கிறத அந்த சீரியஸ் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க டாக்டர் ப்ரொஃபஷன். அதை ரொம்ப அழகாக விளக்கியிருப்பாப்புல. அப்போ அந்த ப்ரொஃபஷனல் ஃபேஸுக்குள்ளே அந்த பிளேஸுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, லவ்வாக இருக்கட்டும், இல்லை எமோஷன்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி சார்ந்து நடக்கக்கூடிய ஒரு ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஒவ்வொரு ஃபேமிலி அழகாக டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. இந்த முக்கியமான கேரக்டர் நான் ரீனா இருக்கேன் இல்லையா, அவங்கள மட்டும் சொல்லாமல் அந்த சீரீஸை வரக்கூடிய எல்லாருடைய குடும்ப பின்னணியும் காமிச்சு அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு வேல்யூஸை கொடுத்து அந்த குடும்ப பின்னணி எப்படி இருக்குது, அவங்களுடைய பிரச்சனைகள் என்னவாக இருக்குது, இப்படியாக சொசைட்டியில் இவ்வளோ பேர் சேர்ந்தது தான் ஒரு சமூகம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. கடைசியாக இந்த சீசன் டூ வரைக்கும் என்னன்னாக்கா, இப்போ ரீனா ஒரு வழியாக வந்துட்டு அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சி அவங்க அப்பாவை யாருன்னு தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரீனா ஏன் ஆர்ஃபனேஜ் சைல்டாக ஆனாங்க, ஏன் வந்துட்டு ஆர்ஃபனேஜில் விடப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி இருக்கு இல்லையா. அந்த கதை ஓட்டத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரீனாவுடைய அம்மாவாக இருக்கக்கூடிய ரதியோடைய பாய் ஃப்ரெண்ட், எக்ஸ் பாய் ஃப்ரெண்டாக விஜய் அவர்கள் வராரு. அந்த விஜய்க்கும் ரதிக்கும் தெரியாத வயசுல அறியாத வயசுல பிறந்த குழந்தையாக தான் ரீனா இருப்பாங்க. அப்போ விஜய் வந்துட்டு ஒரு பெரிய போராட்டத்துக்குள்ளே இருப்பார். நம்ம ஒரு பெரிய தவறு செஞ்சிட்டோமோ, நமக்கு பிறந்த குழந்தை வந்துட்டு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அதுக்கெல்லாம் ஒரு கதை இருக்குது அழகாக. அதில் நான் கதையெல்லாம் முழுசாக விளக்குறதுக்கு முற்படலை, ஏன்னா நீங்கள் பாருங்கள் அந்த சீரியஸை எல்லா வகையிலையுமே வந்துட்டு ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. நிறைய விஷயங்களை உடைச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் பற்றிலாம் நிறைய டீல் பண்ணியிருக்காங்க, லவ்வை பற்றி நிறைய டீல் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து நம்ம லிவிங் ரிலேஷன்ஷிப் பற்றிலாம் ஒரு ஏற்பு இல்லாமல் இருக்கும் இல்லையா. ஏன்னா சமூகம் வந்துட்டு ஒரு ஒரு வகையாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடந்துக்கணும், திருமணத்துக்கு பிறகாகத்தான் ஒருத்தவங்க வந்துட்டு ரெண்டு பேர் சேர்ந்துருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் சமீப காலங்களில் நவீன காலங்களில் வந்துட்டு உடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதையெல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக அந்த கதைக்களத்தில் வச்சுருக்கிறாங்க. அதாவது வயது மூத்த பெண்ணை வந்து காதலிக்கிறத இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணுறதுக்கான முயற்சி வந்து டேரக்டர் எடுத்திருக்காரு. இப்படி தான் இருக்கும் இந்த சொசைட்டி, இந்த ஒரு எக்கோ சிஸ்டம் அப்படிங்கிறது இப்படியா கன்வெர்ட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருப்பார். நிறைய விஷயங்கள் வந்துட்டு அடிக்கிட்டே போகலாங்க கதையில். ஹார்ட் பீட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு விஷயம் கிடையாதுங்க, பல விஷயங்கள் இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடித்த கேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ரீனாவுடைய ஹவுஸ் ஓனராக வரக்கூடிய ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா, கணேஷும் அவருடைய ஒய்ஃபும். அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை இருக்காது. அப்போ அவங்க வந்து குழந்தை இல்லாத ஒரு சூழலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படியாக ரீனாவை வந்துட்டு ஏற்றுப்பாங்க, ரீனாவை எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ராடனரியாக சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு கேரக்டரையுமே வந்து அப்படியே அழகாக ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் சீசனில் வரக்கூடிய அந்த இன்டர்ன்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய லைஃப்லேயுமே வந்து எப்படியான ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குது, அவங்க எதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெளிவாக விளக்கியிருப்பாங்க. அருணான்னு ஒரு கேரக்டர் இருப்பாங்க. அதாவது அந்த ஹாஸ்பிட்டலுடைய ஹெட் நர்ஸாக இருப்பாங்க. அவங்க வந்துட்டு கொஞ்சம் உடல் பூசணாப்பில், அதாவது கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க. அந்த ஃபேட்டாக இருக்கக்கூடிய அருணா வந்துட்டு எப்படி ரிஜெக்ஷனை சந்திக்கிறாங்க மேரேஜுக்கு, இந்த உடல் பருமனை மட்டுமே காரணமாக வைத்து அவங்கள வந்துட்டு எப்படியெல்லாம் வந்து நோகடிக்கப்படுறாங்க இந்த சமூக கட்டமைப்பில், இந்த சமூகத்தில் கல்யாணம்ங்கிறது அவசியமாக சொல்லப்படுது. அப்படி கல்யாணத்துக்கு பெண் பார்க்க வரக்கூடிய ஆண்கள் வந்து எப்படியாக அவங்கள வந்துட்டு பண்ணுறாங்க, அதாவது எப்படியாக அவங்கள அணுகுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் ரொம்ப அழகாக காட்டிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு ஆழமான ஒரு விஷயத்தை பொருத்தி பார்த்துருக்காங்க. எல் எந்த கேரக்டருமே ஜஸ்ட் லைக் தன் வந்து போதுங்க, அந்த கேரக்டருக்கு வந்துட்டு சும்மா வந்து போகிறதாங்க வேலை அப்படிலாம் யோசிக்காமல் எல்லா கேரக்டருக்குமே ஒரு வேல்யூ கொடுத்து ஒரு அர்த்தத்தை கொடுத்து இந்த கேரக்டருக்கு இப்படியான ஒரு பின்னணி இருக்குது, இந்த கேரக்டர் இதை ஒரு ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது, இதுக்கு நடுவில் தான் இந்த போராட்டம் இருக்குது. அப்போ நம்ம ஒன்று புரிஞ்சுக்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே வந்துட்டு ஒரு ஹார்டான ஒரு விஷயங்கள் இருக்கும். அதாவது நம்ம ஃபேஸ் பண்ண நம்ம லைஃபுங்கிறது, அதாவது நான் பத்தாம் பொதுவாக சொல்ல, ஒவ்வொரு மனிதருக்குமே வந்துட்டு தன்னுடைய லைஃப்பை கடத்துறதுல வந்துட்டு சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும், கடினங்கள் இருக்கும். அதை தாண்டி பல்வேறு விஷயங்கள் இருக்குல்ல, பல்வேறு உணர்ச்சிகள் சார்ந்தது தான் ஒரு மனிதன். இதையெல்லாம் கடந்து தான் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் வந்துட்டு எப்படி பர்சனல் லைஃப்பையும் ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ணுறான், எப்படி வாழ்க்கையை கடத்துறாங்கிறத ஒவ்வொரு கேரக்டர் மூலயமா சொல்லியிருக்காங்க. இதை டாக்டர்ஸ் லைஃப் எப்படி இருக்கும், ஒரு நர்ஸோட லைஃப் எப்படி இருக்கும், ஒரு ஹாஸ்பிட்டல் எப்படி இயங்கும் அப்படிங்கிறத முடிந்த அளவுக்கு ஒரு உண்மையோடு ஒத்து போகிற அளவுக்கு சொல்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துருக்குறாங்க. ஏன்னா நான் பெருசாக போய் ஹாஸ்பிட்டல்லாம் வேலை பார்த்தது கிடையாது, இல்லை ஹாஸ்பிட்டல் எப்படி இயங்குங்கிறதா எனக்கு தெரியாது. ஆனால் அதை பார்க்கும்போது ஒரு ரியாலிட்டி ஃபீல் கிடைச்சதுங்க. அதெல்லாம் ரொம்ப பண்ணியிருந்தாங்க. காமெடியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒன்லைன் கவுண்டர்ஸ்லாம் அழகாக அங்கங்கே வச்சுருப்பாங்க. அதில் ராக்கி வந்து சூப்பரான ரோல் ப்ளே பண்ணியிருப்பார். ராக்கியோட கேர்ள் ஃப்ரெண்டாக வரக்கூடியவங்க வந்து எப்போ பார்த்தாலும் ராக்கியை சந்தேகப்பட்டுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான கேரக்டர்ஸும் இருக்காங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அதை வச்சிருப்பாங்க. ராக்கி வந்துட்டு யார் கூட பேசினாலுமே அந்த கவுண்டர் போகிறது வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வெகுளியான ஒரு ஆள் இருந்தால் எப்படி எல்லாரையும் அப்ரோச் பண்ணுவார், அதுவே வந்துட்டு தனக்கு பிடித்தவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது அவர் எப்படி வெகுண்டு எழுவார் அப்படிங்கிறது செகண்ட் ஹாஃப்ல சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ரீனாக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது தான் யாரை பார்த்து பயப்பட்டாரோ, தான் ஒரு சீஃப் டாக்டராக நினைச்ச ரதியாக இருக்கட்டும், தன்னுடைய ஹாஸ்பிட்டலுடைய சிஇஓவாக இருக்கட்டும், யாராக இருந்தால் என்ன கிடக்குது உங்கள் வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடி கார்டை தூக்கி போட்டு அந்த எமோஷனை கேரி அவுட் பண்ணுறது இருக்குல்ல, மனிதனை வந்துட்டு ஒரு சூழல் வந்துட்டு எப்படி வேணா மாற்றும். சாது முரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய மனுஷனை கூட பிடித்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று இல்லை வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா வெகுண்டு எழுவாங்க அப்படிங்கிறத ரொம்ப நேரம் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து டோட்டலாக சாஃப்டான ஒரு பர்சன் இல்லை, ஒரு காமெடியான பர்சன்லாம் கிடையாது. எல்லாருக்கும் எல்லா எமோஷனும் உண்டுங்கிறத அந்த இடத்துல டிரைவ் பண்ணியிருப்பாங்க. அவன் டப்புன்னு வெடிச்சு தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக பேசக்கூடிய அந்த விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப டச்சபிளாக இருந்தது. அந்த விஷயமே அழகாக கேரி பண்ணியிருந்தாங்க. அதே போல் கணேஷ் ஒரு கேரக்டர் சொல்லியிருந்தேன்ல, அந்த கேரக்டர் வந்து அவுட் அண்ட் அவுட் வந்து காமெடியாக பேசிக்கிட்டே இருப்பாப்ல, ரீனாவை கலாச்சிக்கிட்டே இருப்பாப்ல. ரீனாவுடைய ஹவுஸ் ஓனராக இருக்கக்கூடியவர் அவருமே வந்து தன்னுடைய மனைவியுடைய இழப்பை சந்திக்கும் போதாக இருக்கட்டும், இல்லை ரீனாவுக்கு வந்து அடிப்பட்ட போதாக இருக்கட்டும், உடஞ்சி அழறதை வந்து பார்க்கும் பொழுது மனிதர்களுக்கு எல்லாமே வந்துட்டு எதிர்ப்பு எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது சந்தோஷமாக இருக்கட்டும், இல்லை வந்து துக்கமாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு வேறு சில உணர்வுகளாக இருக்கட்டும், எல்லா உணர்வுகளுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் அது வந்துக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் கடந்து தான் மனிதன் வாழ வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. இப்போ என்னன்னாக்கா ரீனா வந்து அம்மாவையும் அப்பாவையும் கண்டுபிடிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. இப்போ இத்தனை நாட்கள் வந்துட்டு என்னுடைய அப்பா யாருன்னு சொல்லாததுக்காக ஏன் வந்து என்னை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்துட்டு நம்பகத்தன்மை அற்றவர் அற்றவர்களாக இருக்கீங்க, என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க அப்பாவை மட்டுமே நம்பக்கூடிய ஒரு சூழலில் காமிச்சு முடிக்கிறாங்க. கடைசியாக வந்து ரீனாக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடும். உண்மையிலேயே வந்து அந்த ஆக்சிடென்ட் சீன்லாம் வந்துட்டு நல்லா எடுத்திருந்தாங்க. மேக்கிங்காக வந்துட்டு ஒரு படத்தில் வர மாதிரி அந்த மெனக்கடல் கொடுத்து எடுத்திருந்தாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு கடைசியாக அவங்க அப்பா யாருங்கிற உண்மை தெரிஞ்சு ஏன் இத்தனை நாள், ஏன்னா அவங்க அப்பா வந்து கூடவே ட்ராவல் பண்ணுவார். இந்த செகண்ட் சீசனில் பார்த்தீங்கன்னாக்கா ரீனாவுடைய அப்பா வந்து டாக்டராக அங்கே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஆனால் இவங்களுக்கு இவர் அப்பான்னு தெரியாது, அதே மாதிரி அவருக்கும் அவங்க மகள்னு தெரியாது. இதையெல்லாம் கடந்து அவங்க ட்ராவல் பண்ணி போகிற ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு பேருக்குமே அந்த உண்மை தெரிய வரப்ப பக்கத்து பக்கத்தில் நாங்கள் இருந்துமே கூட எல்லாரும் சேர்ந்து எங்ககிட்ட உண்மையை மறைச்சிட்டிங்களே. குறிப்பாக வந்து ரதி ரீனாவுடைய அம்மா மறைச்சிருப்பாங்க. அதை தாண்டி ஒவ்வொருத்தவங்களுக்கா உண்மை தெரிஞ்சும் கூட அது மறை இவங்ககிட்ட யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னும் போது ஓவராலாக பஸ்ட் அவுட் ஆகி அந்த சோகத்தில் இருக்கும்போது தான் ரோடை கடக்கும் போது ரீனாக்கு ஆக்சிடென்ட் ஆகிடும். அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு ரீனாவை காப்பாற்றுறதுங்கிறது வந்து பெரும் போராட்டமாக இருக்கும். அப்போ ரீனாவை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள், நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ரீனாங்கிறது தான் கோரான கேரக்டர். அப்போ ரீனாவை சுற்றி தான் இவ்வளவு கேரக்டர்ஸ் கட்டமைக்கப்பட்டிருக்குது. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய அப்பா அம்மாவாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அவங்களுடைய தம்பி தங்கைகளாக இருக்கட்டும், இல்லை அவங்க ஹவுஸ் ஓனராக இருக்கட்டும், இல்லை அவங்க தாத்தாவாக இருக்கட்டும், இப்படியே அந்த சீரீஸ் வரக்கூடிய எல்லா கேரக்டர்ஸுமே வந்து ரீனாவுக்காக போராடுவாங்க. ரீனா எப்படியாவது காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து போராடி ரீனாவை மீட்டெடுப்பாங்க. அப்படியாக செகண்ட் சீசன் முடிஞ்சிருக்கு. போராடி மீட்டெடுத்த பிறகு கடைசியாக அவங்க அப்பாவை பார்த்து அவங்க அப்பான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க அப்பாவை அப்போ தான் மீட் பண்ணுறாங்க. அப்பான்னு ஒரு வாட்டி கூப்பிட்டுமான்னு கேட்கும் பொழுது அவரும் வந்து கூப்பிடுமா கூப்பிடுமா நான் அவனை கூப்பிட்டு போயிடுறேன், இவங்க யாரும் எனக்கு வேணாம் அப்படின்னு ரீனா சொல்ல, இவங்க யாருமே உனக்கு வேணாம் நான் அவனை கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்பான்னு கூப்பிட இவர் வந்துட்டு குழந்தை குழந்தைன்னு சொல்லி அழுது அந்த இமோஷனல் சீனோட அந்த கனெக்டோட முடிக்கிறாங்க. சரி, இந்த ஜாய் வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்குமா அப்படின்னு பார்த்தாக்கா அதுவும் கிடையாது. பார்த்தாக்கா இவரை விஜய் அவர்களை வந்துட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு சில பிரச்சனைகளுக்காக அவர் ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, மெடிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி தன் பொண்ணை காப்பாற்றியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்துட்டு இந்த லாவெல்லாம் உடைச்சிட்டு ஆப்ரேஷன் பண்ணி அவன் தன்னுடைய பொண்ணை காப்பாற்றுவார். அதுக்காக அவர் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. திருப்பி பார்த்தா ஆக்சுவலாக அவங்க கோமா ஸ்டேஜ்லேருந்து தான் கொஞ்சம் வேக்கன் ஆவாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறப்ப திருப்பி வந்துட்டு அவங்க கண்ணை மூடுற மாதிரி காமிக்கிறாங்க. என்ன கதைன்னு தெரியல. சீசன் த்ரீ அடுத்த வருஷம் தான் வருமா? நான் ரெண்டு சீசனாக அது சீசன் வெளியாகும் போது பார்க்கல.
அதெல்லாம் வெளியானதுக்கு அப்புறம் பார்த்தேன். இப்போ வந்து எனக்கு வந்து சீசன் த்ரீக்கு பயங்கர வெயிட்டிங்காக இருக்கிறேன், பயங்கர ஆர்வமாக இருக்கிறேன். எப்படா சீசன் த்ரீ ரிலீஸ் ஆக போகுது, அடுத்த எபிசோடில் ரீனா வந்துட்டு முழிச்சிருப்பாங்களா, ரீனாவும் அவங்க ஃபாதரும் சேர்ந்து வெளியூருக்கு போக போகிறாங்களா, ரதியோட போராட்டம் என்னவா இருக்க போகுது, இப்போ அப்பாவும் மகளும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, அம்மா தனித்து விடப்பட்டிருக்காங்களே அப்படிங்கிற அந்த சீசனுமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரியான கதைக்களம் போக போகுது, அவங்க வந்துட்டு அர்ஜுனை ஏற்றுக்க போகிறாங்களா, ஏன்னா அர்ஜுனுமே வந்து அந்த உண்மையை மறைச்சிருப்பாரு யார் அவங்களுடைய அப்பான்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அம்மா யாருன்னு சொல்லி அதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ரீனா. ஆனால் அதை ஒரு பிரச்சனையான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய செல்ஃபிஷ்னஸ்க்காக தன்னுடைய கோவத்தால் என்ன பண்ணிடுவார்னு பார்த்தீங்கன்னாக்கா சுயநலத்துக்காக அந்த உண்மையை போட்டு உடைச்சிருவார். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ரீனாவுக்கும் அர்ஜுனுக்கும் பிரச்சனை வரும். சீசன் ஒன்ல உண்மையை உடைச்சதுக்காக பிரச்சனை, சீசன் டூவில் வந்துட்டு உண்மையை மறைச்சதுக்காக பிரச்சனை இப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு தவிப்பான ஆளாக தான் இருப்பாப்புல. ஏன்னா ஏற்கனவே அப்பா அம்மா இழந்திருப்பாப்புல, ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலுடைய சிஇஓ, அவருக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹேண்டில் பண்ண முடியாமல் இப்படி வந்து மனிதர்களை வந்துட்டு நம்ம வந்து சூழ்நிலைகளை வச்சு தான் தீர்மானிக்கணும். இவங்க தான் கெட்டவங்க நல்லவங்கலாம் எந்த விஷயத்தையுமே கிடையாது. நம்மளையுமே சில பேரை பார்த்து இவன் நல்லவனா இருக்காம்பா கெட்டவனா இருக்காம்பான்னு நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களை வச்சு தான் முடிவு பண்ணுறோம். நமக்கு கெட்டவனா இருக்கலாம், நாலு பேருக்கு நல்லவனா இருக்கலாம். ஆக மனிதர்களை வந்து சூழ்நிலைகள் தான் தீர்மானிக்குது அப்படிங்கிறத என்னுடைய பார்வையாக இருக்குது. அந்த வகையில் இந்த சீசன், இந்த ரெண்டு சீசனுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். ஹார்ட் பீட் நீங்கள் பார்க்க பார்க்க உங்கள் மனசுக்குள்ளே லப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு டெஃபினட்டாக ஒரு நல்ல சீரியஸை வந்துட்டு ஹாட்ஸ்டார் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டீமுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அது நடிச்சிருக்கக்கூடிய எல்லா குரூவுக்குமே வந்துட்டு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் போது உங்களை விடைபெறுவது உங்கள் நண்பன் Tamilarasan. Tata, bye bye.